அனைவருக்கும் வணக்கம் காஷ்மீரில் தமிழர்கள் உட்பட இருபத்தி ஏழு இந்தியர்களை கொன்று குவித்துள்ளார்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் அவர்கள் கொல்லும்போது ஜாதியை கேட்கலை மொழியை கேட்கலை எந்த மாநிலம்னு கேட்கலை அவர்கள் கேட்டது எந்த மதம்னு என்று கேட்டிருக்கிறார்கள் அதை உறுதிப்படுத்துவதற்காக அவர்கள் பேண்டை அவுத்து டட்டியை அவுத்து சுண்மத்து பண்ணிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுட்டு கொண்டுள்ளனர் ஒரு கொடூரமான செய்தி இதற்கு முன்பு இதுபோல் இல்லை ஜனாதிபதி ஆட்சி காலத்தில் இது போல் இல்லை இன்றைக்கி இன்றைக்கி தமிழகத்தில் ஒரு கட்சியுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா இந்திய உளவுத்துறை தோல்வியுற்றது என கருதி மோடியையும் அமித்ஷாவையும் பதவி விலக சொல்கிறாரு நான் கேட்குறேன் கள்ளக்குறிச்சியில் மரக்காலத்தில் அறுபத்தி நாலு பேர் கள்ள கள்ளச்சாரையை குடித்து உயிரிழந்தாங்களே அன்னைக்கு நீங்கள் ஏன் முதல்வர் ஸ்டாலினை வந்து பதவி விலக சொல்லலை நீங்கள் அன்றைக்கி சொல்லையே அன்றைக்கி நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அமித்ஷாவையும் மோடியையும் பதவி விலகுன்னு சொல்லலாம் நாயர் உங்களுக்கு திராணி இருந்தா தெம்பு இருந்தா ஏன் காஷ்மீருடைய முதல்வர் உமர் அப்துல்லாவை பதவி விலக சொல்லுங்கள் ஏன் சொல்ல மாட்டேறீங்க இதே அந்த சம்பவம் நடந்த இடத்துல காஷ்மீரில் உடனடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் வந்து நேரடியாக போகிறார் இது வரைக்கும் நம்ம தமிழகத்துடைய முதல்வர் மரக்காலத்துலேயும் கள்ளக்குறிச்சியிலையும் தலை வச்சு கூட படுக்கலை அறுபத்தி நாலு பேர் உயிரிழந்தாங்களே தமிழக உளவுத்துறை தோல்வியின் கருதி நீங்கள் பதவி விலகுவேன் தானே அப்போது அன்று ஒரு பேச்சு இன்று ஒரு பேச்சு நியாயமாக இருக்க வேண்டும் அன்னைக்கு நீங்கள் வந்து முதல்வரை பதவி விலகுன்னு சொல்லிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் சொல்றதுல அர்த்தம் இருக்கு சுற்றுலா பயணிகளை சுற்றுலா கொண்ட பயணிகளை சுட்டுக் கொண்டுள்ளனர் தீவிரவாதிகளுக்கு தில்லு திராணி இருந்தால் எல்லை பாதுகாப்பில் இந்தியா ராணுவத்தோடு போட்டி போரிட்டு இருக்கணும் ஒரு குறுக்கு வழியில் அப்பாவி பொதுமக்களையும் தமிழர்களையும் பிற மாநிலத்தோடையும் கொண்டு குவித்துள்ளனர் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது